So நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு என்ன காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்க போகிறோம்?
இன்னைக்கு வந்து கத்தரிக்காய் கொத்சு பண்ண போகிறோம்.
ஓ சூப்பர், கத்தரிக்காய் கொத்சு. ஓகே, கத்தரிக்காய் கொத்சு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
கத்திரிக்காய், எண்ணெய், மஞ்சள் தூள், புளி, காஞ்ச மிளகாய், தனியா, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய், வெந்தயம், கடுகு, சீரகம், தக்காளி, பொட்டுக்கடலை, உளுந்து, சின்ன வெங்காயம்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து கத்தரிக்காய் கொத்சு செய்வதற்கு தேவையான பொருட்களோட சிவசித்ரா அவர்களும் ரெடியாக இருக்கிறாங்க. குக்கிங் எப்படி இது இதுலையா அதுலையா?
இதில் தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலாக்கு எதுவுமே நம்ம மசாலாவை யூஸ் பண்ண போகிறதில்ல, ரெடி பண்ண போகிறோம்.
ஆ ஓ ஆமாம், மிளகாய் தூள் எதுவுமே அங்கே இல்லை இல்லை.
ஆ எல்லாமே நம்ம ரெடி பண்ண தான் போகிறோம்.
ஓகே சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மசாலா தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம்.
மசாலாவுக்கு ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா அது வந்து நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வ வறுத்துட்டு அரைக்க போகிறோம்.
ஓகே, எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. என்ன பண்ண போகிறோம்?
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். தனியா வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு எடுத்துட்டு இது கூட கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து, இதெல்லாமே ட்ரையாக ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
ம் ம்
கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம்.
கசப்பு தட்டாமல்.
ஆமாம், சும்மா லைட்டாக காரத்துக்கு மட்டும்.
ம் ம்
இதில் வந்து நம்ம காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா இப்போவே போட்டுடலாம்.
இப்போவே போட்டுடலாமா காஞ்ச மிளகா? ரொம்ப இதுவாயிடாதா?
இது கூட இல்லை, இது கூடவே வறுத்துடலாம், கரெக்டாக வந்துடும்.
ஓ
இது வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு மாதிரி, எண்ணெய் சேர்க்கக்கூடாது, எண்ணெய் சேர்க்காம தான் நம்ம வறுக்கணும்.
சரி. ம்
அது நல்லா ஆற வச்சுட்டு பவுட்ரு மாதிரி திரிச்சிக்கணும்.
ம் ஓகே, யூஸ்வலாக இந்த ஐட்டம்லாம் போட்டு தான் வீட்டில் மிளகாய் வந்து தூள் வந்து அரைப்பாங்க.
ஆ மிளகாய் தூள் அரைப்பாங்க.
இதனுடைய குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டில்
ஆமாம், இது வந்து நீங்கள் உடனே செஞ்சு போடுறதுனால இன்னும் கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும்.
ஆடட் டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே இருக்கும்.
ஆ எப்போவுமே மிளகாய் பொடியாக இருந்தாலும் சரி, சாம்பார் பொடியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணி அப்புறம் திரித்து வைக்கும்போது காரம் கொஞ்சம் நாள் ஆக ஆக கம்மியாக தான் செய்யும்.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் உடனே திரித்து உடனே பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
அண்ட் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுப்பாங்க மிளகாயும் தனியாக.
ஆ
ஒரு சில பேர் வந்து பருப்பெல்லாம் போட மாட்டாங்க. பட் அந்த மாதிரி இருக்கும்போது டேஸ்ட் மாறும்.
பருப்பெல்லாம் போட மாட்டாங்க, டேஸ்ட் மாத்திரம்
இதுவே இப்போவே வந்து நம்ம பண்ணி இது இதுக்கு இந்த இதுவுக்கு இது தேவைன்னும் போது அது ஃப்ளேவர் கரெக்டாக.
இந்த இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆ
ஓகே ஓகே, ஸோ இதை எடுத்துடலாம்ல, நல்லா இதுவாகிடுச்சு.
இதை எடுத்து ஆற வச்சிடலாம்.
டிஷ்யூ தேவைப்படுமா பிடிக்கிறதுக்கு?
இல்லை வேண்டாம் வேண்டாம் இல்லை வேண்டாம்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இதுலேயே எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காயை தாளிக்க போகிறோம்.
ம் ஓ
கத்திரிக்காய் வந்து ரொம்ப வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு
ம் ஆல்ரெடி தவா நல்லாவே சூடாக இருக்குது.
ம் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம வந்து
இல்லைன்னா தெறிக்கும், அதனால உஷாரா இருந்துக்கணும்.
தள்ளி நின்றுக்கணும். அதனால நம்ம சிம்மில் வச்சுருக்குறோம், ரொம்ப இதாக இருக்காது.
ஆ
இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருந்ததுன்னா தெறிக்காம இருக்கும். தண்ணி இருக்கிறதுனால தெறிக்கும்.
பார்த்து இருந்துக்கணும்.
ஆம்,
ஓகே, இது இப்படி நீட் வாக்கில் தான் கட் பண்ணி போடணுமா?
ஆ நீட்டு வாக்கில் கட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப வதக்குறதுக்கு டைம் எடுக்கும்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். நமக்கு எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம்.
ஓ, எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம்.
நமக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். நீட்டு வாக்கில் சாப்பிடும்போது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே
நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணீங்கன்னா அது வந்து எடுத்து சாப்பிட்றது கிடைக்காது.
ஓகே.
இது அப்படியே நம்ம சட்டி வந்து கொஞ்சம் மண் சட்டின்றதுனால அப்படியே விட்டால் கூட நமக்கு அதுலேயே இதாயிரும், ட்ரை ஆகிடும்.
ஏன் மறுபடியும் இப்போ இதில் குக் பண்ணலையா? நம்ம வேற இதில் இதில் குக் பண்ணலாமா?
இல்லை நம்ம மற்ற சட்டி கம்பேர் பண்ணும்போது சொல்கிறேன், நம்ம இந்த சட்டி குக் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்துட்டு குக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் சூடாயிடுச்சு, எண்ணெய்லாம் சூடாயிட்ட பிறகு ஆஃப் பண்ணிட்டாலே அந்த சூடுலேயே வந்து உங்களுக்கு குக் ஆகிடும் மண் சட்டின்றதுனால.
மற்ற சட்டின்றப்போ ரொம்ப டைம் எடுக்கும். இந்த சட்டியில் வந்து நமக்கு ஒன் சூடாயிடுச்சுன்னா ச கரெக்டாக வந்துடும்ல.
ம் ம்
இப்போ பாருங்க, நமக்கு நல்லா இதாயிடுச்சு. இதை வந்து நல்லா பெரிய பாத்திரத்தில் போட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் நம் நம்ம மசிக்க போகிறோம்.
இது இப்போ மசிக்கணுமா?
இது இப்போ இல்லை, நம்ம போடுறப்ப மசிச்சு போடணும்.
ஆ
கொஞ்சம் சூடோடு இருக்கையில் நம்ம மாற்றி வச்சிடலாம்.
ஓகே,
அந்த சட்டியில் மாற்றி வச்சிடலாம்.
அப்படியே கவுத்துடலாம்ல?
ஆம்,
இந்தாங்க.
இல்லை வேணாம், கரண்டி மட்டும் வச்சுக்கோங்க.
ம் ம் ஸோ கத்திரிக்காய் வந்து ஆறட்டும். அண்ட் இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம்.
சத்தமே இல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்கு அந்த கத்திரிக்காய் வந்து சத்தம் போய் எடுத்ததும்.
கொடுத்தது அது கொஞ்சம் ஈரம் இருந்ததுனால நமக்கு இதாக இருந்தது.
ஓகே, டிஃபன் பாக்ஸ் சமையல்
இப்போ கொஞ்சமாக அது சூடாயிடுச்சான்னு தெரியணும்ல.
என்ன சூடாச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கடுகை போட்டுற வேண்டியது. கரண்டி இருக்கா?
இப்போ வந்து லைட் ஆ லைட்டாக வறுத்து பார்த்தா என்ன சூடாயிடுச்சா நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்
ஏன்னா நம்ம சட்டி வந்து ஏற்கனவே சூடாக இருந்ததுனால ஊற்றியாச்சு.
ஓகே, இப்போ அது ஆறிடுச்சா?
ஆ இது ஆறிடுச்சு.
சரி, பார்த்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோம், நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து தண்ணி விட்டா இல்லை பொடியாகும்
தண்ணி விட வேண்டாம், பவுடராக திரிக்க போகிறோம்,
பவுடராக இதை வந்து திரிச்சு, அதாவது பவுடராக பண்ணிட்டு அதை தான் வந்து இந்த குழம்புல நம்ம வந்து மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுத்து கத்திரிக்காவை மசிச்சுட்டு அதில் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
ஆட் பண்ண போகிறோம்.
வெடிக்குது. ஓகே, ம்
வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம்.
ஓகே
வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும்.
ம் ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கிறோம்.
ஆ
ஸோ சின்ன வெங்காயம் வந்து உங்களுக்கு கட் பண்ணி போடணுன்றது கூட இல்லை, அப்படியே போடும்போது அது குக் ஆகிடுச்சுன்னா அது லேயர் லேயராக அப்படியே வரும். அது நல்லாயிருக்கும், அது எடுத்து சாப்பிட்றதுக்கும் அண்ட் அது கிரேவியில் இருக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். மெயினான மசாலா பொருட்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிறோம். இதை அரைச்சி கொண்டு வந்துடுறோம், பொடி பண்ணி இதை தான் வந்து ஆடட் ஃப்ளேவருக்கு ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஸ்பெஷல் மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரகம், வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, தனியா, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வறுத்து அதை ஆற விட்டு இப்போ வே அரைச்சி பொடி பண்ணி எடுத்துருக்குறோம்.
கடலைப்பருப்பு, உளுந்து, தனியா, வரமிளகாய்,
ஸோ இதை தான் வந்து இப்போ ஸ்பெஷலாக நம்ம வந்து இதில் ஆடட் ஃப்ளேவருக்கு போட போகிறோம். ஓகே
மசாலா. வேற எந்த மசாலாவும் இதுக்கு நம்ம எடுக்கல.
ஓகே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
உங்களுக்கு வதங்கிடுச்சு. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இதில் ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே.
இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் இதோட கிள்ளி போட்டுடலாம்.
ம்
நம்ம ஏற்கனவே அதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறோம்.
ம்
ஒரு காரத்துக்கு, ஒரு டேஸ்ட்டுக்காக இதை நம்ம சேர்க்குறோம், ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ம் ம்
இப்போ இது கூடவே தக்காளியும் சேர்த்துடலாம்.
ம்
தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறோம், இதையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ம்
ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அளவு சேர்த்துக்கோங்க.
ம் ம்
சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம்.
ஓகே. ஸோ வெங்காயம் வன் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்கு ப்ளஸ் கருவேப்பிலை அதோட சேர்த்து தக்காளி அது எல்லாத்தையும் போட்டு இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை வந்து மசிச்சிடலாமா?
ஆ இதை மசிச்சிடலாம்.
இதை வச்சு மசிக்கட்டுமா?
ஆ
குழ குழன்னு மசிக்கணுமா எப்படி?
இல்லை ரொம்ப வேண்டாம், லைட்டாக ஒரு சாஃப்ட் ஆகிற அளவுக்கு. ஆ
ஓகேவா?
ஆ
ரொம்ப குழ குழன்னு ஃபுல்லாக தெரியாத அளவுக்குலாம் இல்லாமல் கத்திரிக்கான்னு தெரிகிற அளவுக்கு மசிக்கணும்.
மசி வெளியில் வரணும்.
உள்ளே இருக்கக்கூடிய விதெல்லாம் வெளியில் வரணும். அவ்வளோ மசிச்சா போதும்ல.
ஆ அதுக்காக தான் நம்ம வந்து வதக்குறோம். வதக்கிட்டு மசிச்சா மசிஞ்சிரும்.
ம் ம்
இல்லை குக் பண்ணுனா ரொம்ப குழஞ்சிடும்.
ம் ம்
நீங்கள் வேக வச்சுட்டு மசிக்கலாமா அப்படின்னா வேக வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும், மசிக்கவே தேவையில்லை.
அதுக்கப்புறம் மசிக்கவே தேவையில்லை.
ஸோ வந்து நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா மசிச்சுக்கோங்க.
ஓகே. ஸோ இதை வந்து நீங்கள் அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்ததும் ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக பாருங்கள், விதெல்லாம் வெளில வரணும், ஆனால் கத்திரிக்கான்றது தெரியணும்.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் மசிக்கிறோம் நம்ம.
இப்போ வந்து நமக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
ம்
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி கரைச்சி சேர்க்க போகிறோம்.
ஓகே.
கொஞ்சமாக புளியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்குறோம்.
ஊற வச்சிருக்கோம். இன்னும் தண்ணி வேணுமா?
ஆ இன்னும் கொஞ்சம் தண்ணி.
ஆ போதும். இது வந்து நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும்.
ம்
ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம புளி தண்ணி சேர்த்தா போதும். ஆனால் நல்லா கெட்டியான புளி தண்ணியாக சேர்த்துக்கோங்க.
ஓகே. ஆ ஆ
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா கெட்டியாக புளி தண்ணி.
ஓகே. இல்லை திக்கான புளி தண்ணியாக இருக்கணும்.
ஆ
ரொம்ப டைல்யூட் பண்ணிட்டு அந்த புளியோடைய ஃப்ளேவரே தெரியாத அளவுக்கு நிறையா தண்ணி வந்து சேர்க்காம கொஞ்சம் திக்காக.
ஒரு கால் கப் அளவு, அரை கப் அளவு சேர்த்தா போதும்.
ம் ஆல்ரெடி ரெண்டு தக்காளியே போட்டிருக்கோம், ப்ளஸ் புளியுமா?
தக்காளி சேர்த்துருக்குறோம், புளியும் இல்லை, கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப புளிப்பாக இருக்காதா?
இது ஆக்சுவலாக ரைஸுக்கு போட்டு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா திக்காவே கரைச்சிட்டு இதை உள்ளே சேர்த்துடலாம்.
ம் ஓகே. திக்கான புளி தண்ணியாக தான் சேர்க்கணும். ரொம்ப தண்ணியாக சேர்த்துட்டு புளியோடைய ஃப்ளேவரே தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடாது. நல்லா எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள், அவ்வளோ திக்கான புளி.
சேர்த்துட்டு ஆ அரை அரை கப் அளவு சேர்த்தாலும் அது புளிப்பு நல்லா புளிப்பாக சேர்க்கணும்.
கிளறி விடட்டுமா? ம் ம்
சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. தண்ணி ஆ ஆ போதும் போதும் சேர்த்து இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சள் தூள்
தண்ணியை ஊற்றட்டுமா? ம்
ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு
ஓகே.
சேர்த்துட்டு நம்ம வந்து கத்திரிக்காய் வதக்கும் போது உப்பு சேர்க்கல. ஸோ இதில் எவ்வளோ தேவையோ அது கரெக்டாக சேர்த்துக்கோங்க.
ம்
சேர்த்துட்டு இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம்ல பவுட்ரு, அது ஃபுல்லாக பொடி பண்ணி வச்சு ஃபுல்லாகவே போட்டுடலாம்.
ம் பவுடர் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பொடி ஃபுல்லாகவே போட்டுடலாம்.
நமக்கு இதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம போட்ட மெஷர்மெண்ட் வந்து நம்ம இந்த கத்திரிக்காய்க்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நம்ம எடுத்துருக்கிற கத்திரிக்காவை பொறுத்து தான் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் கத்திரிக்காவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
ம் ம் ம்
இதை சேர்த்துட்டு நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும்.
ம் ம்
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
ஓகே.
ஒரு அந்த புளி புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு
போகிற வரைக்கும். ஓகே. மூடி விட்டா இல்லை ஓப்பன்லேயேவா?
லைட்டாக மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம்.
ஓகே. ஸோ இப்போதைக்கு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. மெயின் இன்க்ரீடியன்ட் சொல்லக்கூடிய கத்திரிக்காய் தவிர்த்து மீதி எல்லாமே போட்டாச்சு.
கத்திரிக்காய்
இது வேறு எதுவுமே பெண்டிங் இல்லை.
எல்லாமே போட்டாச்சு, என்னமே போட வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கத்திரிக்காய் சேர்க்கணும்.
ஓகே ஓகே
இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் இதில் சேர்த்துருக்குறோம்.
ஓகே.
இதே வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கே உங்களுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்கும்.
ம்
இதில் கத்திரிக்காயையும் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புளி ஃப்ளேவரோட புளிக்குழம்புன்னுவாங்களே அந்த ஸ்மெல் நல்லா வருது.
ஆ ஆ போதும்.
அவ்வளோதானா?
ஓகே, ஸோ நம்மளுடைய கத்திரிக்காய் கொத்துக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட் கத்திரிக்காயையும் இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணிடுமா?
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இது கத்திரிக்காய் வந்து வேகணும்ல, நம்ம வதக்கி தான் வச்சுருக்கிறோம்.
ம்,
இதில் கொஞ்சம் வேக வைக்கணும்ல.
தண்ணி போதுமான்னு பாருங்க.
ஆ போதும். ஆ ம் இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வச்சிடலாம்.
ஓகேவா? ஓகே.
மூடி வச்சிடலாமா?
ம்
இதில் வந்து உப்பு காரம்லாம் போதுமா பார்த்துக்கோங்க.
ம்
உங்களுக்கு காரம் காணலைன்னா கொஞ்சம் மிளகாய் வத்தல் தூள் கூட சேர்த்துக்கலாம்.
ம்
மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும்.
ஓகே, ஸோ ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஆகியிருக்கும், கொதிச்சிருக்குமா?
ஆயிடுச்சு. ஆ கொதிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு.
ம் ஏன்னா ஆல்ரெடி வேற நம்ம அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு தான் கொதிக்க வச்சிருந்தோம்.
சூட ஆ
வெறும் கத்திரிக்காய்க்காக தான் இப்போ விட்டது.
கத்திரிக்காவுமே இப்போ வந்து நல்லா பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஆயிருக்கும், வெந்துருச்சு பாருங்க.
ம் ஆ
நம்ம ஏற்கனவே வதக்குனதுனால இப்போ லைட்டாக தொட்டாலே மஷ் மசிகிற அளவுக்கு சா சாஃப்ட் ஆயிட்டு.
ம் ம் ஓகே.
இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நம்மளோட சட்டி வேற சூடாக இருக்கிறதுனால அப்படியே மூடி வச்சாலே கரெக்டாக வந்துடும்.
ஸோ சுட சுட இருக்குது, இது கொஞ்சம் ஆறட்டும். அண்ட் அதுக்கு முன்னாடி இது நம்ம எப்படி செஞ்சோன்ற செய்முறையை அப்படியே சுருக்கமாக நம்மளோட நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, தனியா, உளுந்து, சீரகம், வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே ப காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதை எடுத்து தனியாக வச்சிருங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் அளவு புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. புளி தண்ணி கொதிக்க வைக்கும்போது நம்ம இது கூட மஞ்சள் தூள், உப்பும் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கிற மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிருங்க. இதை நல்லா கலந்து விட்டு கொதிச்சு வரும்போது நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காவை லைட்டாக மசிச்சுட்டு அதோட ஒன்றா சேர்த்து கலந்து நல்லா வேக வச்சுட்டிங்கன்னா நம்ம சுவையான கத்திரிக்காய் கொத்சு தயார்.